இறைவளம் அன்பர்களுக்கு வணக்கம். எங்கள் ஊர் திருவிழாவுக்கு வாங்க போகலாம். எங்கள் மாமனாருடைய பூர்வீக ஊர் திருவிழாவுக்கு தான் கிளம்புறோம். அங்கே சாமிக்கு மாவு இடித்து எடுத்துக்கிட்டோம். அங்கே இருக்க சொந்தக்காரங்களுக்கு கொடுக்கறதுக்கு கொஞ்சம் மாவு எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் குடிக்க தண்ணி பாட்டிலெல்லாம் எடுத்துக்கிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிட்டோங்க. நாங்கள் போகும்போதே மாவிளக்கு எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பயங்கரமான கூட்டம். கூட்டத்தோடு நாங்களும் போய் கலந்துக்கிட்டு மாவிளக்கு எடுத்துக்கிட்டு கோவில்கிட்ட போயிட்டோம். கோவில்கிட்ட போனதுக்கப்புறமா மாவிளக்கெல்லாம் வரிசைப்படுத்தி வச்சுட்டு போய் சாமி கும்பிட்டு வந்தாச்சு. முத்துமாரியம்மன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய தெய்வம். வெளியில் வந்து பார்த்தா எல்லாம் பயங்கரமான ஆட்டம் பாட்டோங்க. நான் நின்றுட்டு இருந்த வரிசையில் மட்டும் இருக்கிற மாவிளக்கை மட்டும்தான் வீடியோ எடுக்க முடிஞ்சிச்சு. பூசாரி எல்லாம் தேங்காய் பழம் உடைக்க வந்துட்டதுனால மற்றதை எடுக்க முடியல. அங்கே இருக்க தெய்வத்துக்கு சக்தி அழைச்சி முறைப்படி திருவிழா நடத்துகிறாங்க. இந்த மாதிரி கோவில்களுக்கு போய் வர்றது ரொம்ப விசேஷம். நம்மளும் கூட்டம் எல்லாம் வெளியில் போனதுக்கப்புறமா நின்று மனதார முத்துமாரியம்மனை பிரார்த்தனை செஞ்சுட்டு வந்தாச்சுங்க. என்னதான் நம்ம வெளியூருக்காக வந்துட்டாலும் நம்மளோட சொந்த ஊர் அப்படின்னு சொல்கிற அந்த ஒரு கோவிலில் போய் நின்று சாமி கும்பிட்றதோட சந்தோஷமே தனிதான். அங்கே திருவிழாக்கான எல்லா அம்சங்களுமே நிறைந்திருந்தது. அப்புறம் சாமி வந்து ஒரு வண்டி ஏற்பாடு பண்ணி வச்சுருந்தாங்க. அங்கே கொண்டு வந்து உற்சவ அம்மனை வந்து அலங்காரப்படுத்தி உட்கார வச்சு அன்னைக்கு நைட் ஃபுல்லாக திருவீதி உலா வரும். திருவிழா அப்படின்னாலே முழு திருவிழா எங்களால் போய் கலந்துக்க முடியல. இருந்தாலும் வருட வருடம் தவறாமல் நாங்கள் வந்து அங்கே போயிடுவோங்க. இந்த முத்துமாரியம்மன் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு தெய்வம். நம்ம சொந்தக்காரங்களை அங்கே போய் சந்திக்கிறது இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு சந்தோஷமான நெகிழ்ச்சியான தருணங்கள். அது எல்லாத்தையும் நாங்களும் அங்கே அனுபவிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பி ஊருக்கு வந்தாச்சுங்க. தொடர்ந்து இது போன்ற ஆன்மீக தகவலை தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.